ஒரு மனிதன் எந்த மதத்தையும் சார்ந்தவனாக இருக்கலாம், ஆனால் அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது. அரசுக்கு மதம் கூடாது. உலகத்தில் எந்த தலைவனும் சிந்திக்காதது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சிந்தித்த ஒன்று. எந்த தேசத்திலும் இல்லாதது இந்தியாவில் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் உள்ள ஒன்று. எல்லா ஊர்லயும் மத சார்பின்மைன்னு சொல்லுவாங்க, ஆனா அரச மதம்னு ஒண்ணு ஏற்றுக்கொள்வார்கள். அமெரிக்காவுடைய அரச மதம் எது? கிறிஸ்டியானிட்டி. இங்கிலாந்தினுடைய அரச மதம் எது? கிறிஸ்டியானிட்டி. இலங்கையின் அரச மதம் எது? பௌத்தம். பாகிஸ்தானின் அரச மதம் எது? அரசாங்கத்தினுடைய மதம் இஸ்லாம். சீனாவினுடைய அரச மதம் எது? பௌத்தம். இந்தியாவின் அரச மதம் எது? எதுவும் இல்லை. இதுதான் அவர்களுக்கு எரிச்சல், அவர்களுக்கு ஆத்திரம். இதை யார் வடிவமைத்தது, வரையறுத்தது, வகுத்தளித்தது? புரட்சியாளர் அம்பேத்கர். இந்த government non religious government, secular government. நாங்கள் இப்போது ஆங்கில ஏகாதிபத்தியத்திடமிருந்து விடுதலை பெற்ற பிறகு உருவாக்கி இருக்கிற இந்த அரசு யூனியன் கவர்மெண்ட், செக்யூலர் கவர்மெண்ட். இதை அவர் எழுதி அரங்கேற்றுகிற போது மதவாதிகள் எல்லாம் இல்ல இல்ல, இதை இந்துஸ்தான் சொல்லணும், இந்து ராஷ்டிரம் சொல்லணும், இந்து ரிலீஜன் அரசாங்கத்தினுடைய மதமாக இருக்க வேண்டும் எவ்வளவோ சொன்னார்கள். அப்படி சொல்ல முடியாது என்று சொன்னபோது அவருக்கு துணை இருந்தவர்கள் முக்கியமான இரண்டு தலைவர்கள். ஏன் காங்கிரஸோடு நம்ம இருக்கிறோங்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். காங்கிரஸ் கட்சியோடு நமக்கு சில முரண்பாடுகள் உண்டு, அது வேறு. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசாங்கத்தை மதசார்பற்ற அரசாங்கமாக அறிவிக்க வேண்டும் என்று அந்திய அரசமைப்பு சட்டத்திலே உறுதி செய்த காலத்தில் அவருக்கு உற்ற துணையாக நின்றவர்கள் ஒருவர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு, இன்னொருவர் காந்தியடிகள். ரெண்டு பேருக்கு அம்பேத்கரை பிடிக்காது, அம்பேத்கருக்கு அந்த ரெண்டு பேரையும் பிடிக்காது, அது வேறு. அரசியல் முரண்கள் வேறு. அந்த இரண்டு பேரையும் கடுமையாக அம்பேத்கர் அவர்கள் விமர்சித்திருக்கிறார் என்பது வரலாறு. ஆனாலும் அம்பேத்கர் எடுத்த இந்த முடிவுக்கு, மதசார்பின்மை என்கிற இந்த அரசியலுக்கு, இந்த கோட்பாட்டுக்கு ஒத்துழைத்தவர்கள் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களும் மகாத்மா காந்தியடிகளும் தான் என்பதை மறந்துவிடக்கூடாது.
இப்ப பிஜேபி காரனுக்கும் RSS காரனுக்கும் உள்ள பிரச்சனை என்னன்னா, இந்த கான்ஸ்டிடியூஷன் இருக்கிறதுனால தான் நம்முடைய தேசத்தை ஒரு ஹிந்து ராஷ்டிரா என்று அறிவிக்க முடியவில்லை. இந்த அரசமைப்பு சட்டம் இருப்பதனால் தான் இந்தியாவின் அரச மதம் ஹிந்து மதம் தான் என்று அறிவிக்க முடியவில்லை. இதை நேரடியாக அவங்களால சொல்ல முடியாது. அம்பேத்கரை விமர்சிக்க வேண்டி வரும், அரசமைப்பு சட்டத்தை விமர்சிக்க வேண்டி வரும். அம்பேத்கரை விமர்சிக்கிற துணிச்சல் RSSக்கு கிடையாது. பெரியாரை விமர்சிப்பார்கள். அம்பேத்கருக்கு எதிராக கருத்து சொல்லுகிற துணிச்சல் பிஜேபிக்கு யாருக்கும் கிடையாது. சொன்னால் அவர்களால் இந்தியாவில் அரசியல் செய்ய முடியாது. அந்த நிலைக்கு உயர்ந்து நிற்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவரை விமர்சிக்க முடியாது. பாரதிய ஜனதாவால், RSS உள்ளிட்ட சங் பரிவார்களால் அவரும் சேர்ந்து அம்பேத்கர் ஜெயந்தி கொண்டாட வேண்டும் என்கிற நிர்பந்தம், அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட வேண்டும் என்கிற நிர்பந்தம், அம்பேத்கரின் புகழை பாட வேண்டும் என்கிற நிர்பந்தம். ஆனால் அம்பேத்கரின் கோட்பாட்டை சிதைக்க வேண்டும் என்பது செயல் திட்டம். அந்த மதச்சார்பின்மையின் மீது நம்பிக்கையுள்ள கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உருவாக்கி இருக்கிற கூட்டணி தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அதை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஒரு பங்கு உண்டு. கலைஞர் காலத்திலிருந்து சேர்ந்து இந்த கோட்பாட்டோடு நாம் இணைந்து இயங்கி இருக்கிறோம். அப்படித்தான் அது உருவானது. திமுக அதற்கு தலைமை வகிக்கிறது. ஆக பெரியாரை விமர்சித்தால் நாம் தலையிடுகிறோம். ஏன்? விடுதலை சிறுத்தைகள் பேசுகிற அரசியலும் பெரியார் பேசிய அரசியலும் ஒன்றுதான். அம்பேத்கர் அரசியலும் பெரியார் அரசியலும் ஒன்றுதான். பெரியார் அரசியலை நீ சிதைப்பாய் என்றால் அது அம்பேத்கர் அரசியலையும் சிதைப்பதில் போய் முடியும். திராவிட அரசியலை விமர்சிக்கிற போது நாம் தலையிடுகிறோம். ஏன் தலையிடுகிறோம்? திமுகவுக்காக அல்ல, நாங்கள் பேசுகிற அரசியலுக்காக. திராவிட அரசியல் என்பது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே பேசுகிற அரசியல் அல்ல, அது புரட்சியாளர் அம்பேத்கர் பேசிய அரசியல் தான். ஆரிய பார்ப்பனிய சூழ்ச்சிகளுக்கு எதிரான அரசியல், சனாதன தர்மத்திற்கு எதிரான அரசியல், வர்ணாசிரம தர்மத்திற்கு எதிரான அரசியல், பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்கிற பாகுபாட்டை களைய வேண்டும் என்கிற அரசியல், அதுதான் திராவிட அரசியல். ஆகவே திராவிட அரசியலை சிதைக்க முயற்சிக்கிறார்கள் என்றால் அம்பேத்கரின் அரசியலை சிதைக்க முயற்சிக்கிறார்கள் என்று பொருள்.